இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாய் இருக்கிற விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள்.
ம். ம்.
அடிமையானவனானாலும் சுயதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையை நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோட ஊழியம் செய்யுங்கள்.
ஹல்லேலூயா. இங்கு ஒரு வேலைக்காரருக்கு தேவன் சொல்லுகிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம பார்க்கிறோம். நீங்க வந்து வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம நார்மலா வந்து பயத்தோடு நடுக்கத்தோடு கபடற்ற இருதயத்தோடெல்லாம் சேவிங்க அப்படின்னு சொல்றது கடவுளை சேவிங்க அப்படின்னு தான் நம்ம கே கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க வந்து சபைகள்ல எல்லாம் இந்த வசனம் எழுதி போட்டிருப்பாங்க, பயத்தோடும் நடுக்கத்தோடும் நீ க கர்த்தருடைய சமூகத்துல அவரை நீ ஆராதி என்று சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஆனா கர்த்தர் இங்கு வித்தியாசமா சொல்கிறார், நீ பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற இருதயத்தோடும் பார்வைக்கு ஊழியம் செய்கிறவனாய் இராதபடிக்கு நல் மனசாட்சியோடு நீ வந்து கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறதாக வேலையை செய்யும்படி எல்லா வேலைக்காரருக்கும் தேவன் கட்டளையிடுகிறார். நீங்க இத மாதிரி காரியத்தை இது வரைக்கும் நீங்க கேட்க மாட்டீங்க. ஒரு ரெண்டு அவர் நேரம் கடவுளுடைய சமூகத்துல பயத்தோடு நடுக்கத்தோடு நீ சேவி அப்படின்னு தான் சொல்லுவீங்க, சொல்றத கேட்டிருப்பீங்க. ஆனா பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் பார்வைக்கு என்று வேலை செய்யாமல் உண்மையா உத்தமமா எஜமானுக்கு நீ ஊழியம் செய் என்று சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய சிந்தை வித்தியாசமா இருக்கிறது. தேவன் என்னை பார்த்து எனக்கு மட்டும் நீ ரொம்ப பயப்படணும், நீ நடுங்கணும் என் சமூகத்துல, எனக்கு மட்டும்தான் நீ வந்து சேவை செய்யணும் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்லல.
பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை சேவிக்கிறது போல. இது இந்த காரியத்தை தேவன் அற்ற ஜனங்களுக்கு சொல்ல முடியாது. அவங்க வாழ்க்கையில அவங்க கடவுளுக்கே பயப்படாதவர்கள், கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்கள், கடவுளுக்கு சமூகத்துல நடுங்காதவர்கள். அவங்க வந்து இதை கேட்க மாட்டாங்க. எங்களுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் அவருடைய சமூகத்துல வந்திருக்கிற அவரை நம்புற பிள்ளைகளிடத்துல என்ன சொல்லுகிறார் என்று நீங்க கவனித்து பாருங்க. நீங்க எனக்கு என்ன சேவிக்கிறது போலவே நீங்க வந்து உங்க எஜமான சேவிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து நம்மை படைத்த தேவன் நம்மிடத்துல ஒரு தனி மரியாதை ஒண்ணு எதிர்பார்க்கல. அவர் வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கனம் நீ கொடுக்கணும், என்ன வந்து ரொம்ப கௌரவிக்கணும், எனக்கு நீ ரொம்ப மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லல. அவர் இங்க என்ன சொல்லுறார்? பயத்தோடும் நடுக்கத்தோடும். எப்படி நீங்க இந்த வார்த்தையை சபையில கேட்டிருப்பீங்க. கர்த்தருடைய சமூகத்துல ரெண்டு மணி நேரம் பயத்தோடு நடுக்கத்தோடு முழங்கால் போடு நில்லு அப்படிதான் கேட்டிருப்பீங்க. ஆனா மற்ற ஆறு நாளும் நீ எப்படி இரு? எப்படி வேணா இரு. அவனுக்கு அதை பற்றி ஒரு போதனையும் சபை கொடுக்கல. அதனால நான் விசுவாசிகள் ஆறு நாளும் இந்த மனம் போல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு மணி நேரம் இங்க வந்து ரொம்ப பயத்தோட இருக்கிறாங்க, நடுக்கத்தோட இருக்கிறாங்க. கர்த்தர் சமூகத்துல பேசாத, சத்தம் போடாத, எங்க பாரு அப்படிலாம் நாம் சொல்றோம். ஆனா வேலை ஸ்தலத்துல எப்படி இருப்போம்? வேலை ஸ்தலத்துல ரொம்ப லேட்டா போவோம், அங்க போய் சொல்லுவோம், அங்க வந்து பார்வைக்கு பார்க்கும்போது ஒரு வேலை செய்வோம், பார்க்காத நேரத்துல வேற வேலை செய்துட்டோம், சொந்த வேலையில செய்வோம். நம்ம தேவன் சொல்லுறார், தேவனுடைய பிள்ளைகள் ஊழியக்காரர்கள். நீங்க வந்து இங்க இருக்க நம்ம அனைவரையும் தேவன் ஊழியக்காரராக மாற்றி வைத்திருக்கிறார். புதிய பாட்டுல வந்து ஊழியக்காரங்க தனி, விசுவாசிகள் தனி அப்படின்னு சொல்லல. ஆண்டவர் இன்னும் பார்க்க போனா ஆண்டவர் சொல்றாரு, என்ன சேவிக்கிறது போல நீ வந்து உன் எஜமான சேவி அப்படின்னு சொல்றாரு. அவரும் நம்மள ஒருவராக இருக்கிறார். அப்படின்னாலும் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. ஆனால் அது வந்து ஒரு கொஞ்சம் அதிகமாக. ஆனா அதே சேம் வே சேம் வேல நீ வந்து ஊ- அஹ் வேலைக்காரனாக இருந்து உன் வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஆஹ், தேவனுடைய பிள்ளைகள் வாழ்ந்தாங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளை பற்றி என்ன மாதிரி சாட்சி உண்டாகும்? நம்ம நிறைய இடங்கள்ல விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் வந்து பிரிச்சுடுறாங்க. அவங்க வந்து அஹ், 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 ஊழியம் செய்யல, நாங்க தான் ஊழியம் செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, வேலைக்காரரே நீங்க வந்து அது ஊழியம் அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது வசனத்தை வாசிங்க.
மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோட ஊழியம் செய்யுங்கள்.
ம் ம் மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் ஊழியம் செய்யுங்கள். தேவனுடைய பிள்ளைகள் நாம் என்ன வேலை செய்தாலும் சரி, ஒரு வீட்டுல போய் பாத்திரம் கழுவினாலும் சரி, வீட்டுக்கு கூட்டு ஆனாலும் சரி, கடையை பறிக்க போனாலும் சரி, தோட்டங்கள்ல போய் வேலை செய்ய போனாலும் சரி, நீங்க வந்து அங்க வேலை செய்யற இடத்துல அங்க இருக்கிற மனிதர் அஹ், இயேசுவை போல நீங்க பார்க்கணும். உங்க எஜமான இயேசுவை போல பார்க்கணும். இயேசுக்கு நீங்க எப்படி வேலை செய்வீங்களோ அதே பயம், அதே நடுக்கம், அதே கபட்டம் இருதயம் அங்கு பார்வைக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு நீங்க உத்தமமாய் ஊழியம் செய்யும் போது உங்களை பார்க்கிறவர்கள் கவனிப்பாங்க. அவங்க இவங்க மட்டும் ஏன் இப்படி ஊழியம் செய்யறாங்க, இப்படி வேலை செய்யறாங்க. உங்களுக்கு ஒரு சூப்பர்வைசர் தேவை கிடையாது, ஒரு மேனேஜர் தேவை கிடையாது. நீங்க வந்து உங்களுக்கு எஜமான் தேவன் ஆஹ், அங்கே இருக்கிறார். அவரை பார்த்துட்டு அவர் என்னை ஆஹ், பார்க்கிறார், அவர் என்னை காண்கிறார், அவர் என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கலையும் காண்கிறார் என்று சொல்லி உத்தமமாய் நீங்க சேவித்து பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேலை இல்லைன்னு சொல்ற நாளே இந்த உலகத்துல வராது. உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கும், ஆனா தேவ பிள்ளைகளுக்கு ஆஹ், ஆண்டவர் வேலை கொடுப்பார். எல்லாரும் விரும்புவாங்க. தேவனுடைய பிள்ளைகள் ஆஹ், பார்த்தா அவன் சொல்லுவான், ஏய் அவன் கிறிஸ்தவன், அவனுக்கு வேலை கொடு, அவன் வந்து உண்மையா வேலை செய்வான். ஞாயிற்றுக்கிழமை அவங்க சர்ச்சுக்கு போகலாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் சர்ச்சுக்கு போ, அப்பதான் உனக்கு வந்து இந்த மாதிரி போதனைகள் கிடைக்கும் அப்படி அவன் சொல்லி அனுப்புவான். அவன் உன்னை வீட்டுக்கு அஹ், சபைக்கு போ அப்படின்னு சொல்லுவான். அங்கு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? இன்னைக்கு என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஒரு மதமாக பின்பற்றுகிறார்கள். கிறிஸ்தவமோ மற்ற புறஜாதிகள் அஹ், மார்க்கமாக பின்பற்றுகிறார்கள். அங்கு அவங்களுக்கு இந்த போதனை ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து அஹ், தங்களுடைய இச்சைகளையும் தங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்காக தெய்வங்களை தேடுகிறார்கள். தன்னுடைய விருப்பம், தன்னுடைய இச்சை, தன்னுடைய காரியம் எல்லாம் கிடைத்துவிட்டால் தெய்வத்தை தூக்கி தூர போட்டுருவாங்க.
தேவனுடைய ஜனங்கள் அப்படி அல்ல. நம்மளோட வாழ்க்கை நம்ம தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஜனங்கள். நாம் தேவனை உத்தமமாக சேவிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். அதுல வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இருக்கக்கூடாது. சரி, வேலைக்காரருக்கெல்லாம் இப்படி சொல்றாரு, வேற வேற எங்கேயாவது இப்படி சொல்லியிருக்காரா அப்படி பாருங்க. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் முடியுங்க.
ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்.
ம் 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 ஆ எப்படி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷனுக்கு இயேசு சொல்லல, எனக்கு ரொம்ப கீழ்ப்படி, எனக்கு அதிகமா கீழ்ப்படி, உன் புருஷனுக்கு வந்து நீ கீழ்ப்படிய வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லல. எனக்கு எப்படி கீழ்ப்படுகிறாய் கம்பேர் பண்றாரு. நான் வந்து எனக்கு எப்படி கீழ்ப்படுகிறாய் அதே போல புருஷனுக்கு கீழ்ப்படி. புருஷனுக்கு கீழ்ப்படி, அது எல்லா காலத்திலும் கீழ்ப்படி, எல்லாவற்றிலும் கீழ்ப்படி. புருஷனை தேவன் வந்து அப்படி உனக்கு கொடுத்திருக்காரு. அப்போ வீட்டுல நீங்க வந்து உங்க புருஷன் வெளியே போயிருக்கார் வருவார் அப்படின்னா அவர் வர்ற முன்னாடி அவர் சொன்ன வேலையெல்லாம் செய்து காத்திருந்து அவருக்கு கரெக்டா எல்லாத்தையும் செய்யணும். ஏன்னா அவர் வந்து இயேசு வருவார் இப்ப சாயங்காலம் வீட்டுக்கு திருப்பி. யார் இயேசு? அந்த குடிகார கணவன், அது இல்லையா, அடிக்கிற கணவன், மோசமானவன், அவன் கெட்டவன். அப்படி இருந்தாலும் நீ அவனுக்கு கீழ்ப்படி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ அவனை எனக்கு கீழ்ப்படிகிறது போல கீழ்ப்படி. இப்படி ஒவ்வொரு கிறிஸ்தவ பெண்கள் வாழ்ந்தாங்கன்னா சபையில இந்த பக்கம் ஆண்கள் ஈக்குவலா இருப்பாங்க. ஆண்கள் சொல்லுவாங்க, நீ சபைக்கு போனாதான் நல்லா ஒழுங்கா இருக்கிற, சபைக்கு கட்டாயம் போ அப்படின்னு சொல்லுவாங்க, போயிட்டு வா. அவன் எப்படி இருந்தாலும் சொல்லுவான், சபைக்கு போறத தடை பண்ண மாட்டான். ஏன்னா நீ அங்க போனாதான் நீ வீட்டுல ஒழுங்கா வந்து புருஷனுக்கு கீழ்ப்படி, கர்த்தருக்கு கீழ்ப்படி போல கீழ்ப்படுகிறாய், நீ பைபிள் படி அப்படின்னு சொல்லுவான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் உனக்கு பின்னாடி பைபிள் படிச்சு வருவான். வந்து எப்படி சபை இருக்கணும். இன்னைக்கு பெரும்பாலான சபையில இங்க வந்து கொஞ்சம் ஆம்பளை இருக்காங்க, முழுவதும் பெண்கள் தான் இருக்காங்க. ஆண்கள் என்ன ஆச்சு?
சபை ஆண்டவர் வந்து இயேசு வந்து தனக்கு ஒரு மரியாதை அதிகமா கொடு அப்படின்னு சொல்லி கேட்கல. அவர் எனக்கு கொடுக்கிற மரியாதை போலவே கொடு. அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி? ஏதோ ரெண்டு மணி நேரம் கர்த்தரை சேவித்தா போதும் நினைச்சோமே, இது அப்படி இல்லை போல இருக்கே. ஆமா, இது ஏழு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் கர்த்தர் ஒருவரையே சேவிக்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. Hallelujah. You understand it? நாளைக்கு காலையில எங்க போறீங்க? நீங்க இந்த கோயில்ல கத்துத கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு, வேலையை செய்யறதுக்கு வெளியில உலகத்துக்கு போறீங்க. அங்க போய் நீங்க என்ன செய்யறீங்க? இங்கே செய்யற மாதிரி அங்கே செய்யறீங்க. ஆண்டவரத்துல நீங்க கேக்குறீங்க, நான் எப்படி இருக்கணும்? நான் வந்து ஒரு பெந்தெகோஸ்துல பிறந்து வளர்ந்தவன், ஆவிக்கிற சபைன்னு சொல்லுவாங்க. ஆனா இருபது வயசுல வரைக்கும் நான் ரட்சிக்கப்படலை. சண்டே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன். பைபிள ஒருத்தர் சொல்லி முடிவுக்கு முன்னாடி எடுத்து வாசிப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல என்ன பதினாலு வயசுல ஒரு விஷயம் பைபிளை முழுவதும் படிச்சு முடிச்சிருந்தேன். ஆனா தேவனுக்கு நான் என் வாழ்க்கையில இடமே கொடுக்கல. இருபத்தி ரெண்டு வயசுல அதுக்கு பிறகு வந்து நாஸ்திகனாக போனேன். இந்த பெண்ணிகாசுக்காரங்களுக்கு வாழ்க்கையை பார்க்கும்போது தேவன் கிருபையாக என்ன ரட்சித்தார். இருபத்தி ரெண்டு வயசுல இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவருக்குள்ள வந்தபோது நான் சபையை பார்க்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை வாங்க பிரதர், நல்லா இருக்கிறாங்களா பிரதர், சுகமா இருக்கிறீங்களா பிரதர், பேச்சு குரல் எல்லாம் மாறிடுது, ரொம்ப பவ்யம், ரொம்ப அமைதி அப்படி பேசுறாங்க. திங்கக்கிழமை இங்க வாடா இங்க வாடா அப்படி பேசுறாங்க. நான் அப்ப பார்த்தேன், இயேசுகிட்ட கேட்டேன், ஆண்டவரே நானும் இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ சபையில எப்படி இருக்கையோ அதே மாதிரி உன் வேலை ஸ்தலத்துல இருக்கணும், அதுதான் நான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் இவங்க வழிகளை கற்றுக்கொள்ளல. சரி, இவங்க எல்லாம் அப்ப நம்ம இவங்க வந்து அப்படி வாழல, நம்ம வந்து அப்படி வாழணும் அப்படின்னு சொல்றத நான் கற்றுக்கொண்டேன். அது பிறகு நான் எங்க போனாலும் அதே மாதிரி வாழறதுனால நான் சிவில் இன்ஜினியராக வேலை பார்த்தாலும் என்ன ஒருத்தனுமே என்ன சொல்ல மாட்டான், இன்ஜினியர் சொல்ல மாட்டான், பாஸ்டர் சொல்லுவான். எனக்கு சிரிப்பா இருக்கும், என்னடா நான் வந்து இன்ஜினியர் வேலை செய்யறேன், இவங்க என்ன பாஸ்டர்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். வேலை கம்பெனியில வேலை செய்வேன் செய்திருக்கேன். அப்ப அவங்க செக்யூரிட்டி சொல்லுவான், அவர் இயேசு விட்டு அவர் ஒன்றும் செய்யாத அப்படின்னு சொல்லுவான். அப்படி இயேசு அது ஏன் அப்படி சொல்றான் அப்படி நான் பார்ப்பேன். பாருங்க, சோ வாழ்க்கையை வந்து நான் நான் வந்து அப்படி அமைத்துக் கொண்டேன். அதனால வீடு கட்டு கொடுக்குறேன், வீடு கட்டுறதுக்கு ஜெபம் பண்ணும்போது என்னதான் ஜெபம் பண்ண சொல்லுவோம், அது பிரதிஷ்டை பண்ணது நீங்களே பிரதிஷ்டை பண்ணி பண்ணி போங்கன்னுவான். பாருங்க, அப்படி நம்ம வந்து நான் வந்து என்கிட்ட வந்து கேட்பாங்க, நீங்க வந்து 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 கிட்ட நிற்பாங்க வேலைக்காரங்க, அவங்க வந்து வேலையை பார்க்குங்க. நான் சொல்லுவேன், நீங்க பார்த்தாலும் சரி நீங்க பார்க்காட்டாலும் சரி, நாங்க ஒரே மாதிரி தான் வேலை செய்யறோம். நாங்க வந்து உங்களுக்கு வேலை செய்யல, எங்க எஜமான் இயேசு, அவருக்கு நான் வேலை செய்யறேன். ஆனா நீங்க நில்லுங்க. அது பிறகு என்ன பண்ண, வேலைக்காரங்க அவங்க நல்லா வந்து பார்க்கறதுனால நான் வந்து சூப்பர்வைசர் ஆக்கி விட்டுட்டேன். வீட்டுக்காரங்க சூப்பர்வைசர் ஆகிக்கிறேன். எனக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க, அவங்களே நீங்க இதை பாருங்க அதை பாருங்க, எங்க வேலைக்காரங்க இது மாதிரி செய்யறாங்க பாத்துங்க அப்படி அவங்க ஒரு சந்தோஷமா பாத்துக்காங்க. எனக்கு சூப்பர்வைசர் கவலை லாபம். அப்போ நம்ம வாழ்க்கை அப்படி வாழ வேண்டும். நான் வந்து பிரசங்கிக்கிறத வந்து நான் கடைபிடிக்காம பேசுறது கிடையாது. ஆனா ஆனாலும் எனக்கு இந்த வசனத்தை அந்த இடத்துல வந்து நான் பார்க்கல. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது அவர் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபட், இந்த வார்த்தை நம்ம எங்க கேட்டோம்? அது சர்ச்சில் எழுதி போட்டிருப்பாங்க, கடவுளை வந்து அப்படி சேவின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேவன் வந்து நம்ம வந்து இப்படி சேவிக்க சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிந்து கொண்டு அது அது நீங்களும் புரிந்து கொண்டு உங்களுக்கு சொல்றேன். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில இருந்தாலும் சரி, அங்க காட்டுல இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, சபைக்குள்ள இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரே மாதிரி இருந்து கொண்டு கர்த்தரை சேவித்து பாருங்க, உங்க வாழ்க்கை வந்து ஆசீர்வாதமாயிருக்கும். அவங்க வந்து இயேசுவை உங்களிடத்திலே காண்பார்கள்.
அந்த வாழ்க்கை எனக்கு வேணும் என்று சொல்லுகிறவர்கள் அப்படி வாழ வேண்டும் இந்த உலகத்துல. அப்ப வேலை செய்யணும்னு சொல்றது தேவனுடைய நோக்கமாயிருக்கிறது. தேவன் மனுஷனை உண்டு பண்ணது. நீங்க ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது அஞ்சு வசனம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராமி பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
ம் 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 ஆ
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமி மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி.
ம் ஆ தேவன் மனிதனை உருவாக்கும் நோக்கமே என்ன? நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ளுங்கள். இந்த பூ பூமியில அவர் சொல்றார், பரலோகத்துல என் சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்துல என் சித்தம் செய்யப்படணும். அப்போ அதை மாற்றும்படியாக நம்மை தேவன் இந்த உலகத்திலே தெரிந்து வைத்திருக்கிறார். இந்த பூலோகத்தை பரலோகமாக மாற்றுவது தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? அவங்க வந்து இந்த பூமியில உனக்கு நமக்கு ஒண்ணும் இல்லை, இங்க வந்து வேஸ்டா நம்ம உட்கார்ந்துருக்கோம், நம்ம வந்து சீக்கிரமா பரலோகத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது வேதம் என்ன சொல்லுகிறது. பிரசங்கி சொல்றான், நீங்க போற நித்தியத்துல செய்கையும் வித்தையும் இல்லை. செய்கை வித்தை அங்க ஒண்ணும் இல்லை. அங்க போய் நீ ஒண்ணும் செய்ய முடியாது. அங்க முழுவதும் தேவனுடைய சித்தம் மட்டும்தான் நடக்கும். இந்த பூமியில தேவனுடைய சித்தம் நடக்கல. இந்த பூமியில தான் நீங்க ஏதாயிலும் செய்ய முடியும். அதனால சொல்றாரு, செய்ய உனக்கு திராணி இருக்கிறதை இங்க வந்து முழு பலத்தோடு செய் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ஜனங்கள் இன்ட்ரெஸ்ட இழந்துறாங்க. அதுக்கு காரணம் யாரு? வேதத்தை போதித்த போதகர்கள். உனக்கு உனக்கு வந்து ஒண்ணும் இல்லை, எல்லாம் பரலோகத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பரலோகத்துல நீ போய் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது.
அங்கு உனக்கு உன்னை தயார்படுத்துற, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு தயார்படுத்துகிற வேலை எல்லாமே தேவன் பூமியில தான் செய்றாரு. அவர் இந்த பூமியில தான் நீ வந்து எதையாயிலும் செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ இந்த பரலோகம் வந்து எங்க, அது அது வேற பரலோகம் அங்க மேல இருக்குதா? நீ வாசிங்க இருபத்தி ஒன்னாம் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனம் வாசிங்க.
மேலும்
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன்.
ம் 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 ம்
அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவரிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள்.
ம் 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 ம்
தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவருடைய தேவனாய் இருப்பார்.
தேவனுடைய சிந்தை என்னதா இருக்கு? ஏய், மனுஷனுக்கு கூட நான் வாசம் பண்ணணும்டா, மனுஷனுக்கு கூட நான் வாசம் பண்ண பிரியமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் தேவன் நினைக்கிறார். மனுஷன் என்ன நினைக்கிறான்? நான் மனுஷனுக்கு கூட எல்லாம் வாழ விரும்பல, நான் தேவனு கூட வாழ விரும்புறேன், நான் பரலோகத்துக்கு போக விரும்புறேன். ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன்.
யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன்.
அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட
அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது.
மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது.
பரலோகத்துல ஒரு சத்தம். திருப்பி மூணாம் சத்தம் வாசிங்க.
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன்.
ஆ வெறும் சத்தத்தை கேட்டேன்.
அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவரிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள்.
அது ஆ ஆ ம் ஓ ஆண்டவர் வந்து ஒரு பெரிய நகரத்தை ஆயத்தம் பண்ணி அதை வந்து பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறக்குறார். இறக்கிட்டு சொல்றாரு, இதோ மனுஷர் மத்தியில நான் வாசமா இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தேவனுடைய அனாதி பிரியம் என்ன என்றா, மனுஷர்களோட அவர் நித்தியமாக வாழ் வாழுவது அவருக்கு பிரியம். அதுக்கு முன்னாடி நம்மளை இந்த உலகத்துல மனுஷனா உருவாக்கி நம்மளை இந்த பூமிய நீங்க வந்து பரலோகமா மாத்துங்க, பழுகுங்க, பெருகுங்க, பூமியை நிரப்புங்க, அதை கீழ்ப்படுத்துங்க, அதை ஆண்டு கொள்ளுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு.